வராங்க. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மயில்ராயன்கோட்டை நாடு தாய்மாமன் புகழோடு நாமனூர் தீபக் அவர்கள் அசுரன் காளை.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
நாட்டரசங்கோட்டை அருகாமையில் உள்ள கேள்விப்பட்டு செல்ல சந்தன கருப்பு துணையோடு சந்தி வீரன் வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாரனூர் பந்தய மாட்டினுடைய சாதகன் மனோகரன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் வெல்வதற்கு மயில்ராயன்கோட்டை நாடு தாய்மாமன் புகழோடு நாமனூர் தீபக் அவர்களது அசுரன் காளை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் நாட்டரச கோட்டை அருகாமையில் உள்ள கௌரிப்பட்டி சந்தனகருப்பர் துணையோடு சந்தி வீரர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க மாணவர் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆட்டு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மயிலாயங்கோட்டை நாடு தாய்மாமன் புகழோடு நாமனூர் தீபக் அவர்களது அசுரன் காளை.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் நாட்டரசு கோட்டை அருகாமையில் உள்ள
கேள்விப்பட்டை சேர்ந்த சந்தன கருப்பு சந்தி வீரன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களின் ஊக்க மருந்து
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை அது உங்கள் கண்ணிற்கும் இருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, நாட்டுப்படி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசில் நிலை நாட்டிட நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, நாட்டுப்படி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக நடைபெற சோழகுமார் நினைவாக ஊழத்தமிழச்சி சிங்கம் காலையை வாடிவாசல் கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கின்றார். அந்த காலை அடக்குவதற்கு கல்நாயகர் விஎம்கே நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளலாம்.
சீட்டர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அளவில் மிரட்டலா, அது வம்புக்கிழுக்கின்ற ஒன்பது வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
முத்தமிட துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
ஆவிட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு தாய்மாமன் புகழோடு நாமனூர் தீபக் அவரது அசுரன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க ஒன்பது காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுபெற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுபெற்றது. சீட்டு அணிகள் கைதட்டுங்கள், வாழ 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 வராது. சீட்டு அணியுங்கள், கைதட்டுங்கள், வீர வாழ வராது, வாழ வராது. சீட்டு அணிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இறுதியில் ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காலையா,
அளவிலி மிரட்டலா, அது வம்புக்கிழுக்கின்ற ஒன்பது காளையர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா
அதை முத்தமிட துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரவோசை
வீரர்களில் ஊக்க மருந்து
அதுவே உங்கள் கண்ணிற்கும் இருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர வெற்றி
பரிசினை நிலைநாட்டிட
நாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரவோசை
வீரர்களில் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர வெற்றி பரிசு நிலை நாட்டிட நாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? நாட்டுக்குடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
மயில்ராயன்கோட்டை நாடு தாய்மாமன் புகழோடு நாம தீபக்காரர்கள் அசுரன் காலையா? சிவகங்கை மாவட்டம் கெளரிப்பட்டி
சந்தன துணையோடும் சந்தி வீரர்கள் வீரர்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
போட்டினா இது இல்லையா போட்டி?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க ஒன்று வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு முன்னால் திரட்டுகின்ற காலையா?
அது வந்து கிழக்கின்ற ஒன்பது வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துகிற நேரங்கள் நெருங்கிவிட்டன.
கை தட்டுங்கள், காலங்கள் கடந்து விட்டன.
காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான
நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சந்தனகருப்பர் துணையோடு சந்தி வீரர்கள் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
இதற்கு அடுத்தபடியாக நிறைய சோழர் நினைவாக வீரத்தமிழ்ச்சி.